அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கினே. சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைநகர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே திருக்குறள் தேசிய நூல் என்ற அளவிலே தொடர் சொற்பொழிவு, தொடர் கருத்தரங்கம், இம்மாத கருத்தரங்கம் இன்று நடைபெற உள்ளது. இதில் தொடர் சொற்பொழிவாக 29வது அதிகாரமாக கல்லாமை என்ற அதிகாரத்தை பற்றி ஐயா முகிலியார் அவர்கள் பேச இருக்கிறார்கள். திருக்குறள் தேசிய நூலாக்கப்பட வேண்டும் என்றதுதான் நம்முடைய அடிப்படை கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா தகுதியும் இருந்து மேலும் திருக்குறள் தேசிய நூல் என்ற தகுதி பெறுவதற்கு காலம் பார்ப்போம். இது கால வேறுபாடு தான். தமிழுக்கும் தமிழருக்கும் நியாயம் கிடைக்கக்கூடாது என்பதுதான் இப்போதைய அரசியல் நிலையும் எல்லாமே அப்படித்தான் இருக்குது. எனவே போகிறவர்கள் தான் திருக்குறளை சொல்கிறாங்க, களி பூங்குன்றனார் பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. ஒழிய தமிழுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுக்குறாங்கன்னா அப்படி கொடுப்பது கிடையாது. எனவே அப்படிப்பட்ட நிலையில் திருக்குறள் தேசிய நூலாக்கப்பட வேண்டும் என்ற நம்முடைய கோரிக்கையின் அடிப்படையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைநகர் தமிழ்ச்சங்கத்தை பொறுத்தளவு பார்த்தா அமைப்பை நடத்துவாங்க, அவங்களுக்கு தமிழுக்கு எந்த சம்மந்தமும் இருக்குன்னு தெரியாது. ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது எல்லோருமே தமிழில் ஆழங்கால் பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சான்றோர் பெருமக்களால் இப்போ முன்னாலே திருக்குறள் திருவள்ளுவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமானது ஒரு அமைப்பாக திகழ்ந்து வருகிறது. திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது திருக்குறளை எடுத்தாளாத நூல்களே கிடையாது. எல்லா நூல்களும் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அருந்தும் மெல்லடகு யாரிட அருந்தும் என அருந்தும், விருந்து கண்ட போது எண்ணுருமோ என விம்மும். சீதை அசோகவனத்தில் உட்கார்ந்து அழுறாங்க. விருந்து வந்தபோது அருந்தும் மெல்லடகு தாம்பூலம் யாரு கொடுக்க ராமன் தருமா, விருந்து வந்தபோது எண்ணுருமோ. விருந்து என்பது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறதா விருந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுக்கணும், தனியாக கொடுத்தா அது ஒத்துக்காது. வருந்து வந்தால் தாம் வருந்துவானேன், எப்படி துன்பப்படுவான் என்று வருத்தப்படுகிறார். அப்போது அந்த பல கம்பராமாயணத்தை எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு அதிகார இதுலேயும் திருக்குறள் இல்லாத கையாளப்படாத இடமே கிடையாதுன்னு சொல்லலாம். அதே போல் ஈகையும் அதே போல. ஆக வள்ளல் பெருமான் ரொம்ப நல்லா எடுத்துக்காட்டி காட்டுகிறார். ஈ என்று நான் ஒருவர் இடமென்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாத இயல்பும் அப்படிங்கிற அந்த பாட்டு. ஈ என்று நான் ஒருவர் இடமென்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இருக்கின்ற திறமும், இறையார் மெய்யென்னை நினைவிடா நிலையும் அயலார் நிதியொன்றும் நயவாத மனமும், மெய் நிலை நின்று நெகிழாத திடமும். அயலார் நிதியை நயக்கக்கூடாது. இப்போ வர்றது கல்லாமை. இன்னைக்கு அவர் பேசக்கூடிய அதிகாரம் தான் கல்லாமை. பிறர் பொருளை நயக்காமல் இருப்பதுதான் கல்லாமை. ஈ அந்த ஈகை பற்றி பேசுகிறார் வள்ளலார். இன்னும் சொல்லப்போனால் வள்ளலார் வந்து திருக்குறள் கற்பித்தவர். பலருக்கும் திருக்குறள் முதல் முதல் தமிழ் திருக்குறளை கற்பித்தவர் வள்ளலார். அந்த வகையில் வள்ளலார் படி எல்லாத்தையும் முதல்ல ஒரு மயிலன் திருமலர் அடி வைக்கின்ற உத்தமர் ஒரு அந்த பாட்டு எடுத்தனால எல்லா பாட்டுமே திருக்குறள் கருத்துக்கள் எடுத்தாளப்பட்டிருக்கின்றன.
அதே பார்த்தா சிலப்பதிகாரத்தையும் பார்க்கணும். சிலப்பதிகாரத்தில் வாழ்க்கை துணை சிலப்பத்தை தெய்வம் தொழார் பொழுதற் பொழுதெழுவார் பொய்யென பெய்யும் மழை. அந்த பாட்டு கவுந்தியடிகள் மாதர் இடத்துல கண்ணகி அடைக்கலமாக கொடுக்கும் பொழுது இங்கு என்னோடு போந்த இளங்கொடி மங்கைதன் வண்ணச் சீரடி மண்மகள் அறிந்திலள் கடுங்கதிர் வெம்மையில் காதலன் தனக்கு நடுங்கு துயரெய்தி நாப்பூலர வாடி தன் துயர் காண தகைசால் பூங்கொடி இத்துணை மகளிருக்கு இன்றியமையா கற்பு கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லாது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் வானம் பொய்யாது வளம் பிழை பறியாது நீநிலவேந்தர் கொற்றம் சிதையாது பத்தினி பெண்டிர் இருந்த நாடு எனும் இத்தகு நல்லுரை அறியார்களே. பத்தினி பெண்டிர் இருந்தனால வானம் பொய்யாது, வளம் பிழைக்காது, நீ மன்னனுடைய செங்கோல் சாயாது என்று அது அருமையான அதே கருத்தை தெய்வம் தொழார் ஒரு அந்த பாட்டில் வந்து அப்படியே கையாண்டிருக்கிறார். அதுபோன்ற அது எல்லா நூல்கள் பெரும்பாலும் திருக்குறளுக்கு பின்னால் அத்தனை நூல்களுமே கையாளப்பட்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் மிகச்சிறந்த தேசபக்தராக இருந்தவர். தமிழ்நாட்டிலும் பல தொழிற்சங்கங்கள், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை முதல் கொண்டு பல தொழிற்சங்கங்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்த தொழிற்சங்க தலைவர் அவர். அது மட்டுமல்ல, மிகச்சிறந்த மரபு கவிஞர், மிகச்சிறந்த மரபு கவிஞர். அவர் திருக்குறளை கற்பித்தார். யாருக்கு கற்பித்தார்னு பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ராஜாஜி வ.உ.சி இடத்துல திருக்குறள் படித்தார். வ.உ.சி மிகவும் கண்டிப்பானவர். தான் சொல்றதை அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக ஒப்புத்தாகணும், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு ராஜாஜி பார்க்குறாரு. அவர்கிட்ட, ஐயா எனக்கு திருக்குறள் உங்ககிட்ட படிக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமையும் இல்லை, எனக்கு கற்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கும் பொறுமை இல்லை, எனவே நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்னு சொல்லும்போது எண்ணி துணிக கர்மம் துணிந்தவம் எண்ணுவம் என்பது இழுக்குன்னு சொல்லி போய்ப்பார்கள் வழியனுப்புறாங்க. இப்படி வ.உ.சி திருக்குறள் ஆசிரியராக இருக்கிறார், வள்ளலார் வந்திருக்கிறார். இப்படி திருக்குறள் எடுத்தாளப்படாத நூல்கள் கிடையாது. இந்த திருக்குறள் வ.உ.சி வந்து மணக்குடையவர் உரையைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார். எனவே அப்படி திருக்குறள் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனை மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டே போகலாம். அப்படிப்பட்ட திருக்குறளை பற்றிய ஒரு ஆய்வு அரங்கமாக தான் இது அமைந்திருக்கிறது. இந்த அரங்கிலே பார்த்தீங்கன்னா தலைமை ஏற்பதற்காக ஐயா நற்றமிழ் நாவலர் நாஞ்சில் நெடுமாறன் அன்பழகர் மிக அருமையான ஒரு சொற்பொழிவார், சிறப்பு சொற்பொழிவுக்கு வந்திருந்தாங்க. மிக அற்புதமான ஒரு சொற்பொழிவார். இன்று அவர் தலைமையிலே இன்று நிகழ்ச்சி நடைபெறுகிறது. முன்னிலை வைக்கின்றவர் பாவலர் கணபதி, தலைவர் தமிழ்ச்சங்க செயலாளர் தமிழ் தென்றல் ஆவை செல்லப்ப ரெட்டியார்,
அப்புறம் கவிவாணர் திருவடி பாண்டியன், கோ தட்சிணாமூர்த்தி பொறியாளர் மா ராசி ஆகியோர் முன்னிலையிலே இலக்கிய சிற்றுரை அவர்களுக்காக முனைவர் மா ரசல் ஜெயபதி அவருடைய இனிமையான குரலை கேட்கிறோம். இன்னைக்கு அவருடைய உரையை கேட்க வந்திருக்கிறோம். அதே போல அது தொடர்ந்து நம்முடைய வழக்கம் போல ஐயா பேராசிரியர் முதலியார் அவர்கள் தொடர் சொற்பொழிவாற்ற இருக்கிறார்கள். எனவே மிக அருமையான ஒரு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று அதில் எனக்கு இணைப்புரையாற்றுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதுல நன்றியுரை சுந்தரவல்லி அவங்க நன்றி உரையாற்றுவதற்காக அன்பு சகோதரி குமுதவள்ளி அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அதிபர் அனைவரையும் என்னுடைய இதில் முதல்ல வரவேற்கிறேன். நிகழ்ச்சியில் வரவேற்கிறதா இருந்தது, முதல்ல வரவேற்கிறேன். எனவே இப்பொழுது நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கின்றன. முதலாவதாக வரவேற்புரை நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு துறைமுகமும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே தம் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. அடுத்ததாக வரவேற்புரை ஞானம் இலக்கிய இயக்கத்துடைய செயலாளர் கவிவேந்தர் செந்தமிழ்ச்சித்தன்.
உயிர் காக்கும் செந்தமிழே உனக்கு தலைதாழ்ந்த வணக்கம். தலைநகர் தமிழ்ச்சங்கம் மாதந்தோறும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்குறள் தேசிய நூல் கருத்தரங்கம் இன்றைய நிகழ்வில் கள்ளாமை என்ற தலைப்பில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா நாஞ்சில் நெடுமாறன் அவர்கள் இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி தர சம்மதித்து இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கக்கூடியவர்கள் நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய அறக்கட்டளையை சார்ந்த புலவர் மா கணபதி அவர்கள், நம்முடைய தமிழ் தொண்டர் புலவர் ஆவே செல்வப்பிள்ளையார் அவர்கள், இந்த அமைப்பினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய கவி வாணர் திருவடி பாண்டியன் அவர்கள், இந்த நிகழ்வை படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொறியாளர் அருமை நண்பர் ஓ தட்சிணாமூர்த்தி அவர்கள் மற்றும் இந்த பகுதியிலே இருந்து கொண்டு பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ராசு அவர்கள், இவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக இந்த இலக்கிய சிற்றுரை ஆற்றுவதற்காக அந்த கோயம்பேடில் ஒரு கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் உதவி பேராசிரியராக புதிய தாமஸ் கலை அறிவியல் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய முனைவர் ரசல் ஜெயபதி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள், வந்துவிடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களையும் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்விலே நன்றி உரையாற்றுவதற்காக வருகையிருக்கக்கூடிய அருமை மகள் இரா குமுதவள்ளி அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை கவிஞர் பொள்ளாச்சி சண்முகம் அவர்களையும் மற்றும் வருகை தந்திருக்கும் கவிஞர்கள், பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்வில் தொடர் சொற்பொழிவாளர் மதிப்பிற்குரிய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தினுடைய மேனாள் பதிவாளர் அருமை நண்பர் மிகச்சிறந்த தமிழ் பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஐயா நாஞ்சில் நெடுமாறன் அவர்கள் தலைமையேற்று தலைமை உரை ஆற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த தமிழ் தேசிய திருக்குறள் தேசிய நூல் என்பது இன்றைக்கு நேற்று ஏற்பட்டதல்ல. ஐயா ஒருங்கிணைப்பாளர் சொன்னது போல 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிலப்பதிகாரத்தில் திருக்குறளை பார்க்கலாம். அதன் பின் வந்த பக்தி இலக்கியங்களில் கூட திருக்குறளுடைய தாக்கம் இருக்கும், கம்பராமாயணத்தில் இருக்கிறது. இப்படி வந்து எதை எடுத்தாலும் திருவள்ளுவரை தொடாமல் எந்த இலக்கியத்தை எழுத முடியாது என்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முதலில் நாம் தமிழகத்தில் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும், தமிழில் எழுத வேண்டும் என்பதற்கு ஒரு போராட்டம். தமிழர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள் அவர்களுடைய மொழியை காப்பாற்றுவதற்கு, நம்முடைய மண்ணை காப்பாற்றுவதற்கு என்ற ஒரு கருத்து கோட்பாட்டின்படி அப்பொழுது அதுக்கு போராடி கொண்டிருந்தோம். அதன் பிறகு எல்லாம் ஓரளவுக்கு தமிழில் ஆவணப்படுத்தப்பட்டது, தமிழில் எழுதப்பட்டது. அப்புறம் அது முடிவடைந்தது. அதன் பிறகு செம்மொழி போராட்டம் தொடங்கியது. அப்புறம் செம்மொழி போராட்டம் நிறைவுக்கு வந்தது. இப்பொழுது புதிதாக இதை ஆரம்பித்திருக்கிறோம். திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு பல அமைப்புகள் இந்த திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற கருத்தாக்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு பல அமைப்புகள் யூடியூப் வாயிலாகவும் நிகழ்ச்சியாகவும் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும். நிறைய அமைப்புகள் இந்த கருத்தாக்கத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். அப்படின்னா தான் 2200 கிலோமீட்டர் அந்த பக்கம் போகணும்ல, அந்த பக்கம். அதனால அந்த இதுல எல்லாரும் அந்த அமைப்புகளில் திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற கருத்தாக்கத்தை ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் எப்படி செம்மொழியை தமிழை செம்மொழி ஆக்கினார்களோ அதே போல திருக்குறள் தேசிய நூலை பேசினூடாக அறிவிக்க முடியும், அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வைப்போம் என்று கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறந்ததொரு வரவேற்புரை நல்கிய நண்பர் செந்தமிழ்ச்சித்தன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தலைவர் உரை. நற்றமிழ் நாவலர் நாஞ்சில் கார்த்திகை அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளன்குமாரனை அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றியவர். ஐயா அவர்கள் தாழ்வுரையாற்றுவார்.